ஒரு கட்சி தலைவராக இருந்து கொண்டு ஆம்புலன்ஸுக்குள்ள ஆள் இல்லைன்னா அடுத்து டிரைவரை தூக்கி நான் பேஷண்ட் ஆக்கி அனுப்பி விடுவேன் அப்படின்னு பஞ்ச் டயலாக் பேசியதோட விளைவு நேற்றைக்கு துறையூரில் எடப்பாடியுடைய முட்டுச்சந்து சுந்தரா டிராவல்ஸ் பிரச்சாரம். அதிமுகவினர் கூட்டத்தை கூட்டி வச்சிருக்காங்க. இன்னும் எடப்பாடி வரல, வந்து அந்த வரலாற்று சிறப்பு மிக்க பர்டாங் சாலை உரையெல்லாம் அவர் நிகழ்த்தவே தொடங்கல. அந்த உரை நிகழ்த்தும் போது இவங்களுக்கு ஆம்புலன்ஸ் சைரன் வந்துச்சுன்னா அந்த உரையில டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்ற கொடூர கூத்த கூட காது கொடுத்து கேட்கலான்னு வைங்க. அதுதான் வரவே இல்லையேடா. ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறதுல உங்களுக்கு என்ன நோக்காடு?
ம்.
வண்டி வந்ததை டிரைவரை சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே போட்டு, அதாவது பானட்டுக்கு முன்னாடி 4 பேர் வந்து அவனுங்க சாவி எடுத்து வீசிட்டானுங்க.
சாவி எடுத்திருக்காங்க. ம்.
இல்லை, பானட்டுக்கு முன்னாடி நிற்கிற 4 பேருடைய அந்த உடல் மொழியை கவனிச்சிங்கன்னா அதை ஒரு கொண்டாட்டமாக பண்றானுங்க. அதாவது போலீஸ் அடக்குமுறை செய்கிறது அல்லது ஏதாவது ஒரு இடைஞ்சல் தங்களுடைய கட்சியுடைய போராட்டத்துக்கோ ஆர்ப்பாட்டத்துக்கோ நடக்குதுன்னா அதுக்கு சத்தம் போடுற ஆவேசமா ரியாக்ட் பண்ற தொண்டர்களை நம்ம பார்த்துருக்கோம். இது அப்படி இல்லை, அவனுங்க சிரிச்சிட்டு இருக்கானுங்க, அவனுங்க அதை என்ஜாய் பண்றாங்க. ஏன்னா அந்த ஃப்ரீ பாஸை கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போது இந்த ஆம்புலன்ஸை இப்படி தாக்குவது மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு அவனுங்க நம்புறானுங்க.
ம்.
இவனுங்க
எப்படி ஒரு பஸ் எரிச்சா 3 பேர் எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, ஜெயலலிதாவுடைய மனசு சந்தோஷப்படும் சொல்லி செஞ்சாங்களோ அதே மனநிலை அது.
இல்லைங்க, இவனுங்க ஒரு பக்கம் அடிமைகளா தெண்டனிட்டு வணங்கக்கூடிய கோமாளிகளா தங்களை காட்டிக்கிட்டாலும் இவர்கள் கீழ் லெவல்ல இருக்கக்கூடிய அமைப்பு பலம், கட்டமைப்பு இதையெல்லாம் வைத்துக்கொண்டு மிக கொடூரமான வேலைகளை செய்த கும்பல் வந்து அதிமுக தான்.